ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக இது போல் ஒரு வீட்டை தான் நான் தேடின்னு இருந்தேன் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஸோ ரொம்ப அழகான எலிவேஷனோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு 2 பெட்ரூம் தனி வீடு இது. சூப்பரான கார்டனோட அமைஞ்சிருக்கு. இது எங்கன்னா உங்களுக்கு சென்னை கோவூர் பக்கத்தில் குன்றத்தூருக்கு முன்னாடி ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது கார் பார்க்கிங், நல்ல பெரிய கார் பார்க்கிங்காக கொடுத்துருக்காங்க. வெளியிலேயே ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ 2 பெட்ரூம் தனி வீடு. இதனுடைய லேண்ட் அளவு பார்த்தீங்கன்னா 1730 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடு லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்ட் ஃபேஸிங்லேயும் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் பார்த்தது போலேயே அமைச்சிருக்காங்க. இது வீட்டுடைய லிவிங் ஹால். ஸோ லிவிங் ஹாலில் ப்ளேவுட்டில் டிவி யூனிட் ரெடி பண்ணியிருக்காங்க. சீலிங் எல்லாம் சூப்பரான ஃபால் சீலிங் ஒர்க்கோட ஸ்பாட் லைட்டு அப்படின்னு போட்டு ரொம்ப அமக்கலமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டுடைய ஹாலில் லிவிங் ஹாலில் இருக்கிற ஒரு காமன் டாய்லெட். ஸோ இந்தியன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு வாஷ் பேஷனும் இருக்குது ஃப்ரண்ட்டில். இது வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம். ஸோ நல்ல பெரிய சைஸில் ரொம்ப அழகான லுக்கோட சூப்பரான பால் சீலிங்கோட இந்த ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. வார்ட்ரூப் எல்லாம் பிளேவுட்டில் சூப்பரான டிசைனில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட். ஸோ 2 டாய்லெட் இருக்குது, ஒன்று இந்தியனாகவும் ஒன்று வெஸ்டர்னாகவும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுடைய மெயினான பார்ட்டு கிச்சன் பார்க்க போகிறோம். ஸோ கிச்சன் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸில் ஒரு கிச்சனாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு செமி மாடலர் கிச்சன். ஸோ கிச்சனுக்கான கபோர்டு எல்லாம் சூப்பரான கொடுத்துருக்காங்க. ஸோ 1730 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இருக்க ஒரு 2 பெட்ரூம் தனி வீடு. நல்ல பெரிய சைஸ் லேண்டில் ஒரு சூப்பரான 2 பெட்ரூம் தனி வீடு இது. பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு. ஸோ உங்களுக்கு பேங்க் லோன் வேணுனாலும் 85 to 90% bank loan அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ மற்றது எல்லாமே அவங்களே உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ ரெடி டு மூவில் ரெடியாக இருக்குது. இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்தால் தான் ஸோ உடனே பார்த்துட்டு நம்ம பிடிச்ச வீட்டை புக் பண்ண முடியும். இது செகண்ட் பெட்ரூம். ஸோ பெட்ரூம் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.